தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பதவி இழந்தார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். பதவி இழந்தார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். பதவி இருக்கும் பொழுது ஆடுகிற ஆட்டத்திற்கு பஞ்சம் இருக்காது. ஆனால் பதவி இழந்த பின்பு அடங்கி விடுவர். பதவி வந்துவிட்டால் தலைகால் புரியாமல் ஆடுவர். என்ன பேசுகிறோம் என்றே தெரியாது. அதிகாரம் தங்களுடைய கையில் இருக்கிறது என்பதற்காக என்ன வேண்டுமானாலும் பேசுவார்கள், என்ன வேண்டுமானாலும் செய்வார்கள். அதெல்லாம் அந்த காலம். இப்பொழுது குசு விட்டால் கூட குண்டு வெடிச்சதா செய்தி பரவும். அந்த அளவுக்கு இணையதள சேவை வந்து பரவியுள்ளது. இணையதளம் முக்கிய பங்கு வகிக்கிறது, ஊடகங்கள் முக்கிய பங்கு வகிக்கிறது. இன்றைக்கி அமெரிக்காவில் ஒரு பள்ளிக்கூடத்தில் சின்ன பிரச்சனைன்னா இன்றைக்கி உலகம் முழுவதும் இன்டர் இன்ஸ்டாகிராம் மூலமாக, ஃபேஸ்புக் மூலமாக, யூடியூப் மூலமாக செய்திகள் வெளிவந்தது. அதே மாதிரி தான் என்ன வேணாலும் பேசுகிறாங்க. ஆனால் இது யாருக்கு பொருந்ததுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா திமுகவுக்கு. திமுகவில் ஒரு கவுன்சிலர் ஆகிட்டா கையில் பிடிக்க முடியல. ஆளுங்கட்சியாக இருக்கும்போது ஒரு கிளை செயலாளர், ஒரு வட்ட செயலாளரை வந்து கையில் பிடிக்கல. ஒரு வட்ட செயலாளர் அவர் என்னமோ மாவட்ட ஆட்சித்தலைவர் மாதிரி நினச்சிட்டு ஆடுறாப்புல. திமுகவில் கவுன்சிலர் பார்த்தீங்கன்னா அமைச்சர் மாதிரி நினச்சிட்டு செயல்படுறாப்புல. இன்றைக்கி திமுக ஆட்சியில் இருக்குது. பதவியிலே இல்லாத ஒரு வட்ட செயலாளர், ஒரு ஒன்றிய செயலாளர், ஒரு மாவட்ட செயலாளர் வருஷத்துக்கு ஒரு கோடி, அஞ்சு கோடி, பத்து கோடின்னு சம்பாதிக்கிறாங்க. திமுகவில் பதவியில் இருக்கிற இந்த கவுன்சிலர், எம்எல்ஏ, அமைச்சர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களும் ஒரு கோடி, ஐம்பது கோடி, ஒரு லட்சம் கோடி அப்படின்னு சம்பாதிக்கிறாங்க. ஏன்னா திமுக அந்த அளவுக்கு தொண்டர்களை வந்து பணம் சம்பாதிக்க திறந்து விட்டுருச்சு. திமுகவில் கட்சி பதவியில் இருக்கிறவங்க தாங்கள் வந்து ஏதோ ஆட்சி பதவியில் இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஆடுறாங்க. கடந்த பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதி தருமபுரி கிழக்கு மாவட்ட செயலாளராக நியமிக்கப்பட்டவர் தர்மசெல்வன். தருமபுரி கிழக்கு மாவட்ட செயலாளராக நியமிக்கப்பட்டவர் தர்மசெல்வன். அவர் நியமிக்கப்பட்ட பொழுதே பிரச்சனைகள் வெடிச்சிச்சு. ஆனால் திமுக கண்டுக்கல. அவர் ஒரு நிகழ்ச்சியில் பேசும்போது ஒரு வார்த்தை விட்டாப்புல. என்ன வார்த்தை விட்டார்னா, மாவட்ட ஆட்சித்தலைவர், மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அனைவரும் நான் சொல்கிறத தான் கேட்கணும், நான் சொல்கிறத கேட்காட்டி அதிரடியாக மாற்றம் செய்யப்படுவார்கள் அப்படின்னு சொல்லி திமுக மாவட்ட செயலாளர் சொல்கிறார். ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர், ஒரு மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர், ஐபிஎஸ் அதிகாரி, ஒரு ஐஏஎஸ் அதிகாரி திமுக மாவட்ட செயலாளரை சொல்கிறத கேட்கணும்னு சட்டம் இருக்கா? இதுக்கு தான் ஐஏஎஸ் படிச்சுட்டு வந்திருக்காங்களா, ஐபிஎஸ் படிச்சுட்டு வந்திருக்காங்களா? ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் படிச்சுட்டு வரக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருப்பாங்க. ஆனால் ஒரு ஐஏஎஸ் அதிகாரி, ஒரு ஐபிஎஸ் அதிகாரி, ஒரு மாவட்ட செயலாளர் சொல்கிறாப்புல, நான் சொல்கிறத அந்த ஐஏஎஸ் அதிகாரி, ஐபிஎஸ் அதிகாரி கேட்கணும், மாவட்ட ஆட்சித்தலைவர் கேட்கணும், மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் கேட்கணும். கேட்காட்டி நான் அதிரடியாக டிரான்ஸ்ஃபர் அப்படின்னு எச்சரிக்கை விடுத்தாப்புல. இந்த வீடியோ சமூக வலைதளம் மூலமாக பரவுச்சு. திமுக மௌனம் சாதிச்சு. பழைய இடத்துல இருந்து இன்னைக்கு எதிர்ப்புகள் வந்த உடனே வேற வழி இல்லாமல் கையை பிசைந்த திமுக நேற்றைய தினம் அதிரடியாக தர்மசெல்வன் அவர்களுடைய பதவியை பிடுங்கிட்டு மணி எம்பின்னு ஒரு ஆளை கொண்டு வந்து இப்போ மாவட்ட செயலாளராக போட்டிருக்காங்க. பதவி இருக்கும் சொல்லி இருக்கும்போது ஆடுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பதவி இழந்த பிறகு அசிங்கப்பட்டுருவீங்க. அதுதான் உண்மை. இது திமுக காரவங்களுக்கு எச்சரிக்கை. திமுக காரவங்க வட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர், மாவட்ட செயலாளர் இவங்களாம் வந்து பதவி இருக்குன்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஆடுறாங்க. இன்னும் ஒரு வருஷம்தான் ப உங்களுடைய ஆட்சி காலம் முடிய போகுது. அதுக்கப்புறம் இரநூறு இரநூறு தொகுதியில் டெபாசிட் இழக்க போகிறீங்க, அது வேறு விஷயம். நீதி கட்சி தமிழ்நாட்டில் எப்படி செல்வாக்கு இழந்துச்சோ அதே மாதிரி திமுக செல்வாக்கு இழந்து போச்சு. இனிமேல் இழந்த செல்வாக்கை நீங்கள் மீட்க முடியாது, சரிங்களா? அதனால் பதவி இருக்கும்போது ஆடாதீங்க. இன்னைக்கு அதிரடியாக மாவட்ட செயலாளர் பதவியை மாவட்ட செயலாளர் பொறுப்பேற்று இருபத்தி நான்காவது நாளில் தன்னுடைய பதவியை இழந்திருக்கிறார் தர்மசெல்வன். ரொம்ப வேதனையான விஷயம். வாயை அடக்கணும், வாயை குறைக்கணும்.